நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நவம்பர் மாத பலன்கள் வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வழக்கம் போல் பாருங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல குரு பகவான் கடக வீட்டில் அதிசாரமாக வந்து வேகமாக வந்து அதிசாரத்தில் கடக வீட்டில் உச்சமாக இருக்கார். கடக வீடுங்கிறது சந்திர பகவானுடைய வீடு. குருவுக்கு அவர் நண்பர், நண்பர் வீட்டில் வந்து உச்சமாவார். எப்பவுமே குரு கடக வீட்டில் தான் உச்சமாகும். சரி, அடுத்து கேது பகவான் எப்பவும் போல சிம்ம வீட்டில் தான் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. 4ஆம் தேதி இங்கே இருக்கிற சுக்கிரன் துலாம் வீட்டுக்கு வந்துடுவார். உலகாலம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் நீச்சமாக இருந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடான துலாம் வீட்டுக்கு வந்து ஆட்சி ஆகிறார். அங்கே வேற யார் இருக்கா? புதன் இருக்கார். புதன் அவருடைய நண்பர் தான். அப்போ ரெண்டு பேரும் அவங்க துலாம் வீட்டில் இருக்காங்க, பயணம் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். விருச்சக வீடுங்கிறது செவ்வாய் பகவானுக்கு ஆட்சி வீடு. அங்கே அவருடைய நண்பர்னு சொல்லக்கூடிய சூரியன் விருச்சக வீட்டில் இருக்கு. இவர் சூரியன் எப்போ வருவார்னா 17ஆம் தேதி தான் விருச்சக வீட்டுக்கு வருவார். 16ஆம் தேதி வரைக்கும் துலாம் வீட்டில் இருப்பார். ஏன்னா அது வந்து ஐப்பசி மாதம்னு அர்த்தம், நீச்ச வீடுன்னு சொல்கிறது. 17ஆம் தேதியிலேருந்து அவர் விருச்சக வீட்டுக்கு வந்துடுவார். விருச்சக வீட்டுக்கு சூரியன் வந்துட்டா அது பேர் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறது. சரி, அடுத்து சனி பகவான் வக்கரமாகி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்திலே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராகு பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல் அங்கே தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, சுக்கிரன் அவர் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் என்ன? சுகபோகங்களுக்கு அதிபதி சுக்கிரன், லட்சங்களுக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ அவர் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் வேற என்ன? அழகு, கலை, சொகுசு, இன்பம், காமம் எல்லாமே, பொழுதுபோக்கு அம்சம், பார்க்கு, பீச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்குது, அது ஒரு பெரிய விஷயம். அடுத்து செவ்வாய் பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். காலபுருஷனுக்கு அது 8. அங்கே 8ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்காங்க. பொதுவாக செவ்வாய் சூரியன் ஒன்றா இருந்தால் அது குடும்ப வாழ்க்கைக்கு, அது எல்லாருக்கும் இல்லை, எந்த ராசிக்குன்னு அந்த ராசிக்கு வரும்போது நான் விளக்கம் சொல்கிறேன். ஆனால் சூரியன் செவ்வாய் சேர்ந்து நட்பு பெற்று ஆட்சி பெற்றிருந்தா அரசியலில் மாற்றம், அதில் அனுகூலம், ஆன்மீகத்தில் அரசாங்கத்தில் நிறைய விஷயங்கள் நல்லதும் இருக்குது. சரி, அது நான் எந்த ராசிக்குன்னு வரும்போது சொல்கிறேன். அடுத்து சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். எப்படி செவ்வாய் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சுக்கிரன் எப்படி அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிகழ்வு. ராகு பகவான் கும்பத்தில் இருக்கார், அது அவருடைய நண்பர் வீடு. குரு நான் சொன்ன மாதிரி உச்சம். பொதுவாக 12 கட்டங்களில் 9 கிரகத்தில் குரு தான் ஒரு சுபர். குரு நல்லா இருக்கா அப்படின்னா பார்ப்பாங்க. நானே ஜாதகம் தான் குரு எங்கே இருக்குன்னு குரு குருன்னு பார்ப்பேன். ஏன்னா குரு தான் சுப காரியங்களை நடத்தி வைக்கிறது. மங்கள காரியத்துக்கு செவ்வாய், சுகபோகங்களுக்கு சுக்கிரன், ஜீவனத்துக்கு சனி பகவான், இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்போ குரு எப்படி இருக்காரு? உச்சமாக இருக்கார், பவர்ஃபுல்லாக இருக்கார். அப்போ மருமகன் மாமனார் வீட்டுக்கு போன மாதிரி என்ன சார் செய்யும்? பொதுவாக அது எந்தெந்த ராசிக்கு என்ன செய்யும் சொல்கிறேன். பொதுவாக திருமணத்தை நடத்தி வைப்பார் குரு. அடுத்து என்ன பண்ணுவார்? குருனா குழந்தைய உருவாக்கி கொடுப்பார். அடுத்து குருனா யாரு? சூரியனும் சந்திரனும் ஒன்றா சேர்ந்தாதான் குரு. சூரியன் 6 வருஷம், சந்திரனா 10 வருஷம், குருவுக்கு 16 வருஷம். பிரிஞ்சிருக்க அப்பா அம்மாவை ஒன்று சேர்த்து வைப்பார். அடுத்து குருனா யாரு? பொருளாதார கிரகம். மிகப்பெரிய பேரு, புகழ், அவார்டு, அந்தஸ்து இதெல்லாம் கொடுக்கறது யாருன்னா குரு தான். சுக்கிரன் லட்சங்களுக்கு அதிபதினா குரு கோடிகளுக்கு அதிபதி. அது மட்டுமா, குரு நான் குழந்தைன்னு சொன்னேன், மிகப்பெரிய தொகை, மிகப்பெரிய பணம்னு சொன்னேன், சுபகாரியங்களுக்கு அதிபதினு சொன்னேன். எல்லாத்துக்கும் மேலே தங்கத்துக்கு அதிபதி குரு தான். ஏன் சார் அதை ஞாபகப்படுத்துறீங்கன்னு கேட்குறீங்களா? தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அது அரசியல், அது நமக்கு போக வேண்டாம். ஆனால் குரு வந்து ஒரு சுபர், அவர் உச்சமாக இருக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு திருமணங்கள் இந்த மாதம் நிச்சயிக்கப்படும். நிறைய பேருக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும். செவ்வானா சொத்து ஆட்சியாக இருக்குது, சொத்து அமையும் பொதுவாக. சூரியன் நட்பு பெற்றிருக்கு, அரசு பணி கிடைக்கும். சனி ஜீவனக்காரன் நல்லா இருக்காரு, சொந்த வீட்டில் இருக்காரு, அதனால தொழிலை அமைச்சு கொடுப்பாரு. அந்நிய மொழி பேசக்கூடிய மக்களுக்கு அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பு. அற்புதமான யோகங்கள் கொட்டி கிடக்குது இந்த நவம்பர் மாதம். யார் யாருக்கு என்னன்னு பார்ப்போம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நேயர்களுக்கு நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் அவர்களை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்கள் 12 ராசிக்கும் நன்மையே நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய. இப்போ நாம் மேச ராசிக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பொதுவாக மேஷ ராசியை பற்றி உங்களுக்கு தெரியும், நம்ம இதுக்குள்ள போக வேண்டாம், நம்ம நிறைய பேசிட்டோம். மேஷ ராசினா முதன்மை, முதல்வன், எல்லாத்துலேயும் நம்பர் 1 இருக்காது. கொஞ்சம் கோவப்படுவாங்க, நல்லா ருசியாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஆன்மீகத்தில் நல்ல நாட்டம் இருக்கும். அரசியல், ஆன்மீகம், அரசாங்கம் அதிலெல்லாம் நம்பர் 1 இருப்பாங்க. விளையாட்டுத்துறை, இராணுவம் அப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஆளுமை கிரகம் சொல்கிறது செவ்வாய் வந்து அதிகார கிரகம், ஆளுமை கிரகம் சொல்கிறது. அதனால கொஞ்சம் இறங்கி வர மாட்டாங்க, ஆனால் நல்லவங்க. சரி, அது இருக்கட்டும். இந்த மாதம் செவ்வாய்க்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, ராசிநாதன் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார். செவ்வாய் வந்து ஆட்சியாக இருக்கார், ராசிநாதன் செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். ஆனால் 8ல் இருக்காமலா சார் அப்படின்னா, பொதுவாக பாவ கிரகங்கள் 8ல் இருக்கலாம். ஆனால் செவ்வாய் போய் ராசிநாதன் இருக்கலாமான்னா இருக்கக்கூடாது. ஆனால் சூரியன் 5 குடையவரோடு சேர்ந்து அங்கே இருக்கார். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனோட சேர்ந்து இருக்காரு. பெரிய பியூட்டி என்னன்னா குரு பார்வையில இருக்காரு, குரு உச்சமா இருக்காரு. அது அதோட விசேஷம். மேசராசிக்கெல்லாம் குரு உச்சமாகிறது சிறப்பு சிறப்பு சிறப்பு. அந்த உச்சமான குரு ராசிநாதனையும் பார்த்து 5ஆம் வீட்டு அதிபதி சூரியனையும் பார்க்கிறாரு. இந்த குரு உங்களுக்கு யார்? 9 கூடையவர், பாக்கியாதிபதி. பாக்கியம், நல்ல நேரம், தூர தேச பயணம், பெரும் புகழ், பெரும் பணம், இதெல்லாம் 9 கூடிய அப்பா ஸ்தானாதிபதி குரு, பிதிர் ஸ்தானாதிபதி குரு. அப்போ 9 கூடையவர் 5 கூடையவரை பார்க்கிறாரு, ராசிநாதனை பார்க்கிறாரு, அட்டாமாதிபதி செவ்வாயையும் பார்க்கிறார். எவ்வளவு யோகம்! 5 9 இணைது பார்வை, ராசிநாதனுக்கு குரு பார்வை, 5 குடையனுக்கு குரு பார்வை, பாக்கியாதிபதி குரு பார்க்கிறாரு. இப்பதான் சொன்னேன், குருனா 9 குடையவரு உங்க ராசிக்கு பாக்கியம், நல்ல நேரம், பேரதிர்ஷ்டம். 5ன்னா அதிர்ஷ்டம் சூரியன் இவங்களுக்கு, 9ன்னா பேரதிர்ஷ்டம். ஆக குரு பார்வையில் இருக்கிறதுனால பாதிப்பு இல்லை. எல்லாத்துக்கும் மேல சார் 3ஆம் இடம்னா சுய முயற்சின்னு சொல்றது, சொந்த முயற்சிங்கிறது. 7ஆம் இடம்னா திருமணத்தை சொல்றது, காத்திரஸ்தானத்தை சொல்றது. அப்போ 3ஆம் வீட்டு கிரகம் புதன் களத்திர ஸ்தானத்துல 7ஆம் இடத்துல அங்கே இருக்கிற அந்த வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரனோட இணையும் போது ஒரு சிலருக்கு காதல் உருவாகும். மேசராசியில இருக்கிற ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். அது ஆல்ரெடி ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தா இப்ப காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்? 3 என்றால் சுயமுயற்சி, 7 என்றால் கலத்திர ஸ்தானம், அந்த வீட்டுக்கு அதிபதி அங்கேயே இருக்காரு, வாய்ப்பு உண்டு. இல்லை சார், நாங்கள் ஏற்கனவே பிரிஞ்சிருக்கோம் கல்யாணம் ஆகி அப்படின்னா இப்போ ஒன்று சேரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை சார், ரெண்டாம் தாரம் திருமண வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இருக்கு. ஏன்னா புதன்னா ரெட்டத்தன்மை, சுக்கிரன் கலத்திர ஸ்தானாதிபதி கலத்திரக்காரன், புதனோடு சேரும்போது கண்டிப்பா இரண்டாவது திருமண வாய்ப்பு உண்டு.
அடுத்து செவ்வாய் 8ல இருக்கு, சூரியன் 8ல இருக்கு, குரு பார்வை. அப்போ யாருக்காவது பதவி உயர்வு லேட்டானா இப்ப கிடைக்கும். ஏன் சார்? 5ஆம் இடம் என்பது பதவி உயர்வு. அப்போ பதவி உயர்வு குரு உச்சமா இருக்கிறதுனால கிடைக்கும். செவ்வானா மாங்கல்யக்காரன், அந்த மங்களகாரனை குரு பார்க்கிறாரு. திருமணமே ஆகலை அப்படிங்கிற பேச்சுக்கு வேலை இல்லை, திருமணமாகும். கார்த்திகை மாசமே நிச்சயம் பண்ணுவீங்க. செவ்வானா பூமி, புதிய இடம் வாங்குறது அல்லது வீடு வாங்குறது அல்லது சொத்து வாங்குறது உண்டு. செவ்வானா சகோதரன், சகோதரர் ஒற்றுமை நல்லா இருக்கும். சகோதரன் வெளிநாடு போவாரு. அடுத்து 11ல சனி பகவான். இது பாருங்க, இது அதோட சிறப்பு. பகமாயிருக்காரு. அவர் யார் உங்களுக்கு? சனி பகவான் 10ஆம் வீட்டு அதிபதி, ஜீவனாதிபதி, பிஸ்னஸ்க்கு அதிபதி, தொழில்காரன், கர்மக்காரன், இதெல்லாம் சொல்றது. அப்ப அவரு 10ல இருந்து 11ல இருக்கும்போது லாபமே. அதை விட பெரிய பியூட்டி, 9 கூட குரு 10 பார்க்கிறாரு. எவ்வளவு யோகம் கட்டி கிடக்குது மேசராசிக்கு. ஏழரை சனி கிடையாது. இந்த சனி இங்க போற வரைக்கும் இப்ப இல்லை. ஏழரை சனி வந்து பயப்பட வேணாம். மார்க் நல்லா எடுப்பீங்க. புதன்னா கம்யூனிகேஷன், கமிஷன் வருமானம் உண்டு. புதன்னா புத்தகம், நகைச்சுவை, எழுத்து, செல்போன், டவர் எல்லாம் புதன். புதன்னா நகைச்சுவை, சுக்கிரன்னா கலைத்துறை. அப்ப சின்ன திரையில இருக்கிறவங்க, பெரிய திரையில இருக்கிறவங்க, நாடக நடிகர்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் யோகம். ஆக திருமண யோகம் உண்டு, நல்ல கல்வி கிடைக்கும். குரு உச்சமானாலே நல்ல கல்வி உண்டு. புதன் சுக்கிரன் ராசியை பார்க்குது. சுக்கிரன்னாலே அழகு, சந்திரன்னா அழகு. இது செவ்வாய் வீடு, செவ்வானா முருகன், முருகனோட அழகுக்கு சொல்லவா வேணும்? சுக்கிரனே பார்க்குது, மகாலட்சுமியும் பார்க்குது, புதனும் பார்க்குது. புதன்னா பெருமாள், பெருமாளுடைய அழகுக்கு சொல்லவா வேணும்? ஆக இந்த மாதம் மேசராசிக்காரங்க அழகா இருப்பீங்க, தேஜஸா இருப்பீங்க, பிரெயின் நல்லா இருக்கும். மைனஸ் என்ன சார் இருக்கும்ல? இந்த குரு 4ல தனிச்சு இருக்கார், அது உச்சமா இருக்கார். அப்ப என்ன பண்ணணும்? உங்க அம்மாவின் உடல்நிலையில் கவனம். வண்டி வாகனங்களுக்கு ஒரு சிறிய மருத்துவ செலவு வரும். குரு 4ஆம் இடம்னா ஹார்ட், இருதயம், மனசுன்னு சொல்ற இடத்துல குரு இருக்கிறதுனால உங்க மனசு நல்லா இருக்கும், என்ன நல்லா இருக்கும். ஆனா சிறிய மருத்துவ செலவு உண்டு, கவனம். 8ல செவ்வாய் சூரியன் இருந்தா குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அல்லது தொழிலுக்காக இடம் மாறி இருக்கணும். இந்த ஒரு மாசத்துக்கு தான். ஏன்னா செவ்வானா கங்கு, சூரியனா நெருப்பு, 8ஆம் இடம்னா ரகசியம், 8ஆம் இடம்னா தாம்பத்தியம், 8ஆம் இடம்னா கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து கிடைக்கிற மகிழ்ச்சி. ஆக இது விட்டு கொடுத்து போகணும். செவ்வாய் ஒரு ஆள் பார்த்தாலே கண்ணுக்கோ பல்லுக்கோ மருத்துவம் வரும். சூரியனும் சேர்ந்து பார்க்குது. அப்போ பல்லுல குச்சியை குத்திக்கிட்டேன், கண்ணுல குத்திக்கிட்டேன், கண்ணில் தூசி விழுந்துச்சு, பல் டாக்டரை போனேன், கண் டாக்டரை போனேன், சின்ன மருத்துவ செலவு வரும். அதில் கவனம். சனி பகவானும் ராகும் மூணாம் பார்வையாக ராசியை பார்க்குறாங்க. சனினா அந்நிய தேசம், ராகுனா வெளி பாசை, வெளி மாநிலம், வெளிநாடு. அப்போ இதனால வருமானம் வரும். இல்லை நீங்கள் வெளிநாடு போகலாம், வெளிநாட்டில் இருந்தால் இங்கே வரலாம். அல்லது அந்நிய முதலீட்டினால அந்நியத்துக்கு வெளியில் அனுப்புகிற பொருட்கள்னால லாபம் உண்டு. ஆக இந்த மாதம் முழுவதும் பொற்காலமே. உடல்நிலையில் கவனம். 20ஆம் தேதி நவம்பர் 20, 21 உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் கவனம். பேங்க் டீலிங் இருக்கிறவங்க, குடுக்கல் வாங்கல் இருக்கிறவங்க, வரவு செலவில் இருக்கிறவங்க, டிரைவிங்கில் இருக்கிறவங்க கவனம். நீங்கள் வழிபட வேண்டியது செவ்வாயும் சூரியன் ஒன்றா 8ல் இருக்கிறதுனால செவ்வானா முருகன், சூரியன்னா சிவன். அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற ஆலயம் கும்பகோணம் பக்கத்தில் சுவாமிமலை முருகன் கோவில் போயிட்டு வாங்க. எப்போதுமே சிவன் வழிபாடு முருகன் வழிபாடு பண்ணலாம். இந்த மாதம் போயிட்டு வந்தால் இன்னும் சிறப்பு. ஓம் நமச்சிவாய.